யாரா இந்த சாப்பாடை செஞ்சாங்க? சாப்பாடு சரியா? ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 2024 4ஆம் மாதம் 18ஆம் தேதி, 19ஆம் தேதி. ஓ, அதுக்கு என்ன பண்ணி யோசிப்பீங்க? வெள்ளிக்கிழமை. ஓ, அதுக்கு என்ன பண்ணி யோசிப்பீங்க? ஒன்றும் இல்லை, பள்ளிக்கு போயிட்டு வந்து தொழுவிட்டு சாப்பிட்றதுக்கு வந்தேன். அப்போ அது ஒரு வீடியோவாக நம்மளோட மக்களுக்கு போடணும்னு சொல்லி வந்து கொண்டுட்டு இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ 6 7 கறி ஆக்குற அன்னைக்கு எல்லாம் வீடியோ எடுக்க மாட்டீங்க, என்னடாப்பா ஒரு கறி ஆக்குற அன்னைக்கு வீடியோ பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கே மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிற மக்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய 7 கறி 8 கறி ஆக்கி வச்சுட்டு அடுத்தவன் நாக்கில் எச்சு ஊறணும் வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்மளோட மக்களுக்காக ஒரு சாப்பிட்ற ஒரு சின்ன வீடியோ இது. என்ன கோழிக்கால், கோழி பொரியல் இப்படியெல்லாம் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் முதல்ல எப்படின்னு சொல்லி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அந்த மாதிரி இருக்குது, சட்டப்படி இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. எப்படின்னா, கோழியை இந்த கொச்சிக்காய் தூள், மசாலாத்தூள், மிளகுத்தூள், ஏலக்காய், கருவப்பட்டை இதெல்லாம் போட்டு ஆகிருக்கான் அந்த கறிக்கு. யோசிப்பீங்க, என்னடா மடையா எல்லாரும் போட்டு தான்டா பாக்குவாங்க, நீ என்ன புதுசாக சொல்கிறேன்னு சொல்லி. அதான் அதெல்லாம் போட்ட மாதிரி இப்போ தான் இருக்குது. அந்த சாமான்லாம் போட்டு ஆக்கினா அப்படி இருக்குது கறியா, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நல்லா இருக்குது. கரட் சம்பளம் இருக்குது, கரட் சம்பல் பாப்போம் எப்படி இருக்குது. ஏன்டா அப்படி பாக்கி வச்சதும் நல்லா இருக்குது கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க வீடியோ பண்ணாங்க. அது போய்க்கு நல்லா தெரியும். அது அந்த சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே சொல்கிறேன் இல்லை, பொரிச்ச கோழி எப்படின்னு பார்ப்போமா.
நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்குது. பொய்க்கலாம் சொல்லலை, எங்களை வீட்டு சாப்பாடுன்னு சொல்லிட்டு பொய்க்கலாம் சொல்லலை, சட்டப்படி இருக்குது. நான் தான் உண்மையை சொல்லிடுவேனே, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் யாருக்காக. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கோழி குழம்பு இருக்குது. எப்படி இந்த ஆணம் இருக்குது கொஞ்சம் பார்க்கலாம். என்ன ஏற்கனவே ஒரு புடி இல்லை, இந்த ஒரு புடி ரைட். அந்த உரப்பெல்லாம் பெருசாக இருந்தா கணக்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சூடு காலம், இந்த சூடு காலத்தில் உரப்பையும் போட்டு ஆக்கினா எப்படி இருக்கும்? அதனால உரப்பெல்லாம் பெருசாக இல்லை, ஆனால் கொஞ்சம் போட்டுருக்காங்க நல்லா. ஆனால் உரப்பு இல்லை, நல்லா இருக்குது. கொஞ்சம் பேர் செலூனில் போய் உட்காந்துட்டு சொல்லுவாங்க, முடி வெட்ட போட்டு, தம்பி முடி வெட்டணும், வெட்டின மாதிரி வெட்டவும் வேணும், ஆனால் வெட்டாத மாதிரி இருக்கணும். அவன் எப்படி வெட்டுவான் அந்த செலூன்காரன்? அதாவது கூடுதலாக வெட்டவும் கூடாது, கூடுதலாக வெட்டாமல் இருக்கவும் கூடாது. அப்படி ஒரு வெட்டு, அப்படி ஒரு கறி தான் இது ஆச்சு. நல்லா இருக்கு. சரி, என்னையும் பாருங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் யாராச்சும் முதல் தடவை வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க அந்த சேனலுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் செஞ்சு ஆல் என டைப் செய்துள்ளாக நான் போகிற அனைத்து வீடியோ இருக்கணும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அப்படி சொன்னால் அப்போ சாப்பிடும் வரைக்கும் வீடியோ பண்ணி கொண்டிருக்க முடியாது. சாப்பிட்டுட்டு வீடியோ முடிச்சு சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். Bye bye.
Okay, இந்த சமையலை சமைச்சவங்களுக்கு நான் கொடுத்த கிஃப்ட்டு தான் அடுத்து வரப்போகிறது பாருங்கள்.
யாரா இந்த சாப்பாடை செஞ்ச? சாப்பாடு.